எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூன்-19-2024 கிழமை புதன்கிழமை, ஆனி மாதம் 5ஆம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. எமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி திரையோதசி, பிறை வளர்ப்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று பிரதோஷம். இன்று கீழ்நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் பக்தி, ரிஷபம் பாசம், மிதுனம் நன்மை, கடகம் நேர்மை, சிம்மம் மேன்மை, கன்னி எதிர்ப்பு, துலாம் அலைச்சல், விருச்சிகம் சந்தோஷம், தனுசு யோகம், மகரம் வாழ்வு, கும்பம் முயற்சி, மீனம் பாசம். மருத்துவக் குறிப்பு: குடல்புண் குணமாகவும் வயிற்றுப் புழுக்கள் அழியவும் அகத்திக்கீரை நல்ல உணவு. இன்றைய நாளுக்கான பொன்மொழி: உழைப்பின் வேரோ கசப்பு, கனியோ இனிப்பு.